ப்ரோ, தாமிரபரணி ஆத்துல கப்பல் செஞ்சு விடுங்க. கப்பல் செஞ்சு விடணுமா? ஓகே, இன்னைக்கு கப்பல் செஞ்சு விட்டுறலாம். இப்பவுமே ஒரு லைக்கை கொடுத்துட்டு சட்டு புட்டுன்னு பாருங்க. ஓகே வாங்க பாத்துடலாம்.
உடனே சட்டு புட்டுன்னு நமக்கு தெரிஞ்ச மாதிரி கப்பல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு முன்னாடியே ஒரு பழைய வீடியோ போட்டிருப்பேன், உங்கள் நேம் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். அதில் மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மூணு பேர் நேமையும் இங்கே மறக்காம எழுதிருன்னு சொல்லிட்டு இப்போவுமே சட்டு புட்டுன்னு எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா சுரேஷ், அதுக்கடுத்த ரெண்டாவது நேம் பார்த்தீங்கன்னா சத்யராஜ், அடுத்த மூணாவது நேம் பார்த்தீங்கன்னா அபிநயா. இந்த மூணு பேர் நேமையும் எழுதிட்டேன். உங்கள் நேமும் எழுதுனா மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ மூணு பேர் எழுதிட்டேன். அபிநயா, அடுத்து பார்த்தீங்கன்னா சுரேஷ், சத்யராஜ். இவங்க மூணு பேர் கமெண்ட் பண்ணிடுறதுனால இவங்க பேர் எழுதியாச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அபிநயா கப்பலை உள்ளே விட போகிறோம். அபிநயா உள்ளே போட்டுற வேண்டியதான். உள்ளே அபிநயா தூக்கி வாங்க வாங்க, பக்கத்தில் வாங்க. அபிநயா கப்பல் ஓகேவா? இங்கேருந்து தூக்கி போடலாம்.
போக மாட்டுக்கா,
ஏ போ உள்ள. ஏ அபிநயா யாரப்பா உள்ள போக மாட்டுக்காப்பா. உள்ள தூக்கி போட்டா இங்காம ஓடி வரானே. அப்ப அந்த சைடு தூக்கி போடுவோம் வா. உள்ள இன்னைக்கு போட்டு வாழ. ஐயோ அங்கே ஆள் இருக்கு, சரி போட்டுரும். அபிநயா இருக்கு, போட்டுரும். போய்கிட்டே இருக்கு மிதந்து. மல்லாக்க போட்டாச்சுங்க, கவுத்தி போட்டாச்சு தலை குப்புறாவல. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அபிநயா கப்பலை உள்ள விட்டாச்சு. அபிநயாவை தூக்கி உள்ள போட்டதில் அபிநயா தலை குப்புற விழுந்து கிடக்கா. உள்ள தலை குப்புற உள்ள விழுந்துட்டா. இன்னும் மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா சுரேஷ், சத்யராஜ், அவங்க ரெண்டு பேர் கப்பல் இருக்கு. அப்படி கீழே போய் அவங்கள சேஃபாக விட்டுருவோம். வாங்க வாங்க வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாலத்துல இருந்து அபிநயாவை தூக்கி உள்ள போட்டாச்சு. இப்போ நம்ம கீழே போய் சத்யராஜையும் இன்னொரு பேர் யாரு சுரேஷ், அவங்க ரெண்டு பேரையும் கீழே போய் சேஃபாக விட்டுறலாம். ஓகேவா? கப்பல் இருக்கு, போகலாம். வாங்க வாங்க வாங்க. அப்படி உள்ளே போய் கப்பலை போய் விட்டுற வேண்டியதான். பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு கப்பல் இருக்கு. ரெண்டு கப்பலையும் நம்ம தாமிரபரணி ஆற்றுல விட போகிறோம். வாங்க வாங்க வாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சத்யராஜ், ஆ சத்யராஜ் கப்பலை விட போகிறோம். வாங்க, பக்கத்தில் வச்சாடு நல்லாயிருக்கும். ஏ கலந்துட்டப்பா, போதும் ஜம்முன்னு. பேர் தெரியுது பேரு, அந்த பேர் அப்படி போ, அது பேர் தெரிய மாட்டேக்க. ஜம்முன்னு போதுங்க. தாமிரபரணி ஆற்று நோக்கி போகுது.
ஆத்துல தானே வருவிய.
ஒன்று விட்டுருவான்.
கால் ஜில்லுன்னு இருக்கு, கால் செமையா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்டா சுரேஷ், சுரேஷ் கப்பலை விட போறோம். காந்து போச்சு. ஓகே, இதோட டாஸ்க் முடியுது. உங்களும் உங்க பேரும் இதே மாதிரி வரணும்னா மறக்காம உங்க நேம் எல்லாத்தையும் கமெண்ட்ல சொல்லிருங்க. இதோட டாஸ்க் முடியுது. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க அப்படியே.